எங்கே நம்ம அவெஞ்சர்ஸை காண நல்லா வந்து இன்னத்துக்கு வந்திருக்கணுமே. அன்வர் ராஜா எங்கேப்பா? ஆப்சண்டா ப்ரெசண்டா? எங்கே இருக்கு அன்வர் ராஜா?
உள்ளனையா.
ஐயோ, இங்கே தான் இருக்கீங்களா?
ஆமா ஐயா.
ஆமாம், அந்த இன்னொருத்தர் ஒருத்தர் உங்க கூட இருந்தாப்புல எங்கே அவர்?
யாரு?
கார்த்திக் தொண்டைமான், அவெஞ்சர் நம்பர் 2. வாங்க வாங்க வாங்க. ஐயோ, நம்மக்கிட்ட வந்ததுக்கப்புறம் தான் முகத்தில் சிரிப்பே இருக்கு. ஆமாம், இன்னொருத்தர் இங்கே விருமாண்டி ஐயா.
விருமாண்டியா?
ஆமாப்பா, அவர்தான்.
அவர் ஓடி போயிட்டாரு.
என்னடா சொல்ற, ஓடி போயிட்டாரா? எங்க ஓடி போனாரு?
ஓடி போயிட்டாருன்னா அப்படி கிடையாது, வெளியில இருந்து வேலை பார்த்துட்டு இருக்கிறாரு.
ஆன் டியூட்டில இருக்காரா?
ஆமா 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 ஆமா, அப்படிதான்.
அதத்தான் அப்படி சொன்னீங்களா? ஒரு நிமிஷம் எல்லா காத்தும் வெளியில போயிருச்சு.
May come in sir.
Sir நீங்களா? நீங்க எங்க எந்த பக்கம்?
இங்க சேர்ந்துடலான்னு வந்திருக்கேன். புது வரவு.
நியூ ஜாயினி? ஆமா, இப்படி மொத்தமும் எல்லாரும் இங்க வந்துட்டு அங்க அவர் தனியா இருப்பாரு.
அவர் தனியா உட்காந்து ஆள போறாராம் சார்.
ஐயோ பாவம், ஆள போறது இருக்கிற உங்களை எல்லாம் விட்டு எப்படி அவர் வாழ போறாப்புல? இப்படி தனியா விட்டு வந்துட்டீங்கள, பச்சை புள்ளைய தவிக்க மாட்டாப்புலையா?
அவர் பார்த்துப்பார் சார் அவரை.
ஆனா ஏன் இப்படி எல்லாரும் அங்கேருந்து ஓடி வர்றீங்கன்னா புரிய மாட்டேங்குது. எதை இல்ல சார், இருந்தாலும் பரவாயில்ல, வந்துட்டிய.
சார் அந்த இடம் இருக்கு சார், அங்க போயிடுறேன்.
அங்க போய் நின்னுக்கங்க, கரெக்டா இருந்துட்டிய.
ம்.
நம்ம பண்ற பெர்ஃபார்மன்ஸ் அப்படியே பார்த்துக்கிட்டு பேசாம நிக்கிறாங்க. வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. எவன் தாரணிமா, நீங்க இங்க இங்க இங்கயா?
சார். ஆமா, நானும் அப்படியே ஜாயின் பண்ணிக்கலான்ட்டு. ஆமா,
ஏன் அங்க எதுவும் கண்டுக்க மாட்டேங்கிறாங்களா?
அங்க என்ன கண்டுக்கவே மாட்டேன்றாங்க.
கரெக்ட், நீங்க ஒரு ஆள் இருக்கிறதையே தமிழ்நாடு மறந்தே போயிட்டு போங்க.
அப்படியா?
எப்போ வர்றீங்க?
இதோ கூடிய சீக்கிரம்.
கூடிய சீக்கிரமா?
ஆமா.
அவனை பாருங்க, லேட் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் இடம் இல்லைன்னா எங்களை நீங்க கோச்சிக்க கூடாது.
சோ அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, கண்டிப்பா ஜாயின் பண்ணிப்பேன்.
அப்புறம் இன்னும் வேற யாரு? அதிமுகல ஐயா எடப்பாடி, அதுக்கப்புறம் பாசகல ஐயா நயினாரு. இந்த ரெண்டு பேரும் வந்துட்டாங்கன்னா எல்லாரும் ஒரே கட்சியா இருக்கலாம், அப்படித்தானே?
அப்படிதான்.
எல்லாரோட நினைப்பு அதானப்பா. வந்துருவாங்க கூடிய சீக்கிரம்.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், கூத்தடி கோபி. இந்த டைமும் டைமிங்கு லைட்டா மிஸ் ஆயிடுச்சு. அன்வர் ராஜா அண்ணன் தான் ஐயாசாமிக்கு தெரியாம ஒரு ஆப்ரேஷன் பண்ணாருன்னா, மைத்ரேயன் அண்ணன் மறுபடியும் அதே இடத்துல இன்னொரு ஆப்ரேஷன் பண்ணியிருக்காரு. வழக்கம் போல அங்கே ஜாயினிங் ஆனதுக்கு அப்புறம் தான் இங்கே இவரை டிஸ்மிஸே பண்ணியிருக்காங்க. நியூஸ்ல ஃப்ளாஷ் ஆனதுக்கு அப்புறம் தான் ஐயா எடப்பாடியாருக்கு இந்த விஷயமே தெரியுமா? இவங்கெல்லாம் இவ்வளவு அறிவாக இருக்காங்களா, இல்லை ஐயாவுக்கு அறிவே இல்லாமல் இருக்காங்களா அப்படின்ற மாதிரி அவங்க பேசிகிட்டு இருக்காங்களா சார்? ஒருத்தர் ரெண்டு பேர் இப்படி போனால் பரவாயில்ல, ஒவ்வொருத்தரும் போகும்போதும் போய் சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் ஐயாவுக்கு என்ன மேட்ருன்னே தெரியும். வழக்கம் போல் இதையும் டிவியில் பார்த்துதான், தூத்துக்குடி துப்பாக்கி சூடு இருக்குல்ல, அப்பையிலேருந்து ஐயாவுக்கு இதே வேலையை போய். அன்வர் ராஜான்னு திமுகவில் சேர்ந்தப்போ திமுகவுக்கு அன்வர் ராஜானால ஒரு பயங்கர ஆடட் அட்வான்டேஜ்ன்றது எல்லாருக்குமே தெரியும், உண்மை அதுதான்.
ஆனால் மைத்ரேயன் அண்ணன் சேர்ற போய் இதை விட பயங்கரமான ஒரு அட்வான்டேஜ் திமுகவுக்கு இல்லை, மைத்ரேயன் அண்ணனுக்கு. மைத்ரேயன் அண்ணன் இந்த மாநாடு படத்தில் வர்ற சிம்பு மாதிரி இந்த டைம் லூப்புக்குள்ளே பயங்கரமாக உட்கார்ந்துருக்காருன்னு வைக்கல. ஆனால் அவருக்கும் அந்த சிம்புவுக்கும் மைத்ரேயன் அண்ணனுக்கும் ஒரு சின்ன டிஃப்ரெண்ட் என்ன அப்படின்னா, அந்த சிம்பு ஒவ்வொரு முறையும் முழிச்சு பார்க்குறப்ப அவர் அதே இடத்துல திருப்பி ரிப்பீட் ஆகி கண்டினியூ பண்ணுவார். ஆனால் மைத்ரேயன் அண்ணனை முழிச்சு பார்க்குறப்ப எந்த இடத்துல இருக்காரு முழிச்சு பார்த்ததுக்கு அப்புறம் தான் அவருக்கே தெரிய வரும். அந்த அளவுக்கு பயங்கரமான ஒரு டேலண்டட் பர்சன் வைங்கல. ஒரு சிம்பிளாக சொல்ல போகணும்னா தாவுறதுல அனுமாரை வந்து இவர்கிட்ட கற்றுக்கணும் எப்படி தாவுறது. மைத்ரேயனோட கிட்டத்தட்ட நம்ம இவ்வளோ பேசுகிறோம், பட் ஆனால் அவரோட அந்த ஜேர்னி அப்படின்றது ஆல்மோஸ்ட் ஒரு 35 இயர்ஸ் ஆச்சு. 35 வருஷம் அரசியல் வாழ்க்கை மைத்ரேயன் அண்ணனுக்கு இருக்குது. 91ல் அவர் ஆரம்பித்தது தமிழ்நாட்டில் தைரியமாக பாசகல சேருவோம். 91ல் பாசகல தமிழ்நாட்டிலேருந்து ஒரு ஆள் வந்து பயங்கரமாக ஃபயராக இருந்தாங்க அப்படின்னா அது மைத்ரேயன் அண்ணன் தான் ஸ்டார்ட் பண்ணி வச்சதுன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு பாசக மேலே பயங்கர பற்று. 91லேருந்து கிட்டத்தட்ட 10 வருஷம். அப்போ திமுக எவ்வளோ தூரம் ஸ்ட்ராங்காக இருந்தாங்க, அதிமுக எவ்வளோ தூரம் ஸ்ட்ராங்காக இருந்தாங்க, பாசக எந்த நிலைமையில இருந்துச்சு, அதை பற்றியெல்லாம் யோசிச்சு பாருங்க. ஒரு மனுஷனுக்கு அந்த தைரியம் வருமா அங்கே போய் சேரணும்ட்டு? ஆனால் இவருக்கு இருக்கு. எவ்வளோ பெரிய ஒரு மனுஷனாக இருந்திருப்பாருன்னு பாருங்க. 91லேருந்து கிட்டத்தட்ட 2000 வரைக்கும் சாதாரண ஒரு அந்த தமிழக பிரிவு செயலர் ஒரு பிரிவில் ஒரு அந்த ஒரு செயலராக போட்டு அவரை வந்து உட்கார வச்சிருந்தார். அதில் ஆரம்பித்து தமிழக பாசகவுடைய தலைவர், பொதுச் செயலாளர், துணைத் தலைவர்ன்ற ரேஞ்சுக்கு அண்ணன் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக அங்கேயே இருந்து வந்தார். ஆனால் அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு தெரியல, திடீர்னு அண்ணனுக்கு இதுவாயிடுச்சு. அங்கே இதுக்கு மேலே இருந்தோம்னா நம்மளோட அரசியல் வாழ்க்கை பிரகாசமாக இருக்காதுன்னு நினச்சாரா என்னன்னு தெரியல, அங்கேருந்து அதிமுகவுக்கு தாவுனார். ஆனால் அதிமுகவுக்கு போகிறப்ப எடுத்தோடனே உள்ள அம்மாவுக்கு வந்து அவ்வளோ தூரம் நெருக்கமாக இருக்கிறது, நம்பிக்கையாக இருக்கிறதுன்றதெல்லாம் ரொம்ப கஷ்டம். 2000 அம்மா அங்கே அதிமுகவுக்கு தாண்டினோடனேயே 2001ன்னு நினைக்கிறேன், அம்மா வந்து அவரை வந்து மயிலாப்பூர் தொகுதிக்கு வேட்பாளராக அறிவிச்சிட்டாங்க. அண்ணன் மயிலாப்பூரோட இதை சார்ந்தவர், அந்த சரௌண்டிங்கை சார்ந்தவர். அவர் என்ன பண்ணிட்டாரு, கண்டிப்பாக நம்மளை அம்மாவே இவ்வளோ தூரம் இறக்கி விட்டுருக்காங்க, அதுவும் சென்னையில் மயிலாப்பூரில் நமக்கு ஏத்தாப்புல ஒரு தொகுதி, கண்டிப்பாக நம்ம மேலே வந்துடலாம்னு நினச்சார். ஆனால் ஆப்போசிட்டில் இருந்தவங்க அடித்து நொறுக்கிட்டாங்க. இத்தனைக்கும் ஆப்போசிட்டில் இருந்த கேண்டிடேட்டுக்கு அவருக்கு சம்பந்தமே கிடையாது அந்த இடத்துக்கு. ஆனால் அவங்க ஜெயிச்சுட்டா, இவர் தோத்துட்டார்.
ஆனால் அதுக்கப்புறம் எப்படிதான் அவர் வந்து அம்மாவுக்கு பட்டா மாறினாருன்னு தெரியல சார். அம்மாவுக்கு பட்டா இருக்கிறதுன்றது 1 வருஷம் இருக்கலாம், 2 வருஷம் இருக்கலாம், 5 வருஷம் இருக்கலாம். அதிகபட்சம் 5 வருஷத்துக்குள்ளே எத்தனை முறை வந்து சலிச்சு தள்ளி தள்ளி போட்டாங்கன்றது நமக்கு தெரியும். விடிஞ்சு எழுந்திரிச்சு பார்க்கும்போதே நாம் இன்னும் அந்த இடத்துல இருக்கிறோமோ இல்லையான்றது அங்கே இருக்கிறவங்களுக்கு தெரியும். அந்த அளவுக்கு அம்மா யாரையும் அவ்வளவு சீக்கிரம் நம்பினது. ஆனால் இவரை தொடர்ந்து நம்பினார். 2002 ராஜ்யசபா எம்பியா கொண்டு போய் உட்கார வச்சார். அப்போ போய் உட்கார்ந்தவர் தான். அதுக்கப்புறம் இறங்கவே இல்லையே கடைசி வரைக்கும். அம்மா இப்போ இருக்கிற வரைக்கும் ஆண்டாப்புலன்னு வைங்க மனுஷன், அப்படித்தான் ஆண்டாப்புல. அது இல்லாமல் வெறும் ராஜ்யசபா எம்பியா டெல்லியில் மட்டுமே உட்கார வைக்காம இந்த பக்கம் எலெக்ஷன் வரும்போதெல்லாம் இந்த தேர்தல் பங்கீட்டுக்குழு, தேர்தல் அறிக்கை, இன்னும் முக்கியமான அந்த கமிட்டி எல்லாத்துலேயுமே மைத்ரேயன் அண்ணன் இருக்கிற மாதிரி அம்மா பார்த்துக்கிட்டாங்க. அந்த அளவுக்கு அம்மாவுக்காக பயங்கர விசுவாசமாக வேலை பார்த்த ஒரு மனுஷன். அம்மா இறந்ததுக்கப்புறம் ரெண்டா பிரிஞ்சு இல்லையா, ops ஐயா eps ஐயான்ட்டு. அந்த ops ஐயா eps ஐயா சண்டை வரப்போ தர்ம யுத்தம் நடக்கிறப்பெல்லாம் ஐயா ops கூட தான் இருந்தாப்புல மைத்ரேயன் அண்ணன். ஏன்னா அதுக்கப்புறம் வந்து அடுத்து ராஜ்யசபா சீட்டு மறுபடியும் நம்ம கொடுப்பாங்கன்னு நினச்சிட்டு இருந்தது. ஆனால் அம்மா இருக்கிற வரைக்கும் தான் எல்லாம். அம்மா போனதுக்கப்புறம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி இந்தா உன் பங்குன்னு சொல்லி தட்டை உடச்சி கொடுப்பார்ல கவுண்டமணி, அந்த மாதிரி கொடுத்து அனுப்பிச்சி விட்டாரு. நினச்சி கூட பார்த்துறாது. 19ல் அண்ணன் ஏமாந்துட்டாப்புல. எப்படி நமக்கு வந்து கொடுப்பாங்கன்னு நினச்சி ஏமாந்துட்டாரு. அதுக்கப்புறம் பிரிஞ்சு இந்த ஒரு சின்ன கேப்பில் தான் நாம் சொல்கிறோம் தாவுறாரு தாவுறாரு தாவுறாருன்ட்டு. உண்மையில அவர் அப்படிலாம் தாவலை. 10 வருஷம் பாஜக இருந்திருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு 12 வருஷம் அதிமுக இருந்திருக்காப்புல. 12 வருஷம். அதுக்கப்புறம் தான் மறுபடியும் அவர் பாஜகவுக்கு போனது. இடையில ஐயா ops கூட போனார். அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் ஐயா எடப்பாடி கூட வந்துட்டாரு. மறுபடியும் அங்கேருந்து பாஜகவுக்கு போனார். பாஜகலேருந்து மறுபடியும் அதிமுகவுக்கு வந்தார். இதெல்லாம் என்ன அப்படின்னா எந்த இடத்துலையும் அவர் எதிர்பார்த்த அந்த ஒரு அவரோட எக்ஸ்பெக்டேஷன் ஃபுல்ஃபில் ஆகலை. விஷயம் அவ்வளவுதான். இப்போ இருந்தவர் முத முறையாக 35 வருஷம் சொன்னேன் இல்லையா, இந்த பொலிட்டிக்கல் லைஃப் 35 வருஷத்துல முதல் முறையாக திமுகவுக்கு உள்ளே போயிருக்காரு. Very first time sir. அன்னையிலேருந்து இன்னைய வரைக்கும் அவர் டெல்லி அரசுலையும் பார்த்துருக்காரு, தமிழ்நாடு அரசுலையும் பார்த்துருக்காரு, பல தலைவர்கள் கூட நேரடியாக தொடர்பில் இருந்திருக்காரு, அவங்களுக்கு கீழே வேலை பார்த்துருக்காரு. ஆனால் இது நாள் வரைக்கும் அவர் திமுகவுக்கு போகணுன்ற எண்ணம் கொஞ்சம் கூட இருந்ததில்லை. எவ்வளோ பேர் இடையில மாறினாங்க சார், அதிலெல்லாம் வந்து சும்மாலாம் சொல்லக்கூடாது. ஆனால் அப்படி மாறினாலும் அவர் எங்கேயும் போகாமல் ஒன்று இங்கே இல்லாட்டி அங்கே, எப்பயுமே திமுக அதிமுக தான் இருப்பாங்க. ஆனால் இவர் பாஜக அதிமுகன்னு இருந்தார். ரெண்டு இடத்துலையுமே அவர் முடிஞ்ச அளவுக்கு மறுபடியும், ஏன்னா தொலைச்ச இடத்துல தேடணும், அதனால அங்கே போய் தேடி பார்த்துருக்காப்புல தொலைஞ்சது ஒரே அடியாக தொலைஞ்சே போச்சு. அது இருந்ததுக்கான அடையாளமே இல்லாமல் போச்சு. இப்போ அங்கேருந்து கிளம்பி ஐயா ஸ்டாலின் முன்னிலையில் திமுகவில் இணைஞ்சிருக்கு. இப்போ திமுகவில் மைத்ரேயன் அண்ணன் இணைஞ்சதுனால மைத்ரேயன் அண்ணனுக்கு லாபமா திமுகவுக்கு லாபமா பார்த்தா கண்டிப்பாக திமுகவுக்கு லாபம். அண்ணனால் ஒரு ஓட்டு லாபம் இல்லை, உண்மை அதுதான். இப்போது அன்வர் ராஜா அண்ணன் வர்றாருன்னா அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய விஷயம் இருக்கும். இப்போ கார்த்தி தொண்டைமான் வர்றாருன்னா அவர் ஊருக்குள்ள பயங்கர செல்வாக்கான ஆள், புதுக்கோட்டை மாவட்டத்தில் பயங்கரம். இன்னும் சொல்ல போனால் இப்போ விஜயபாஸ்கர் அண்ணன் இப்போ புதுக்கோட்டையில் போட்டி போட போகிறாரு அப்படின்னா அவர் எதிர்த்தாப்புல கார்த்தி தொண்டைமானை இறக்கி விட்டாங்கன்னு வைங்களேன், அதுக்கப்புறம் அது ரொம்ப டஃப் காம்படிஷனாக போயிடும். விஜயபாஸ்கர் அண்ணன் அவர் பயங்கரமான ஒரு பர்ஃபார்மர்னு வாங்கி அதெல்லாம் வேறு ஏரியாவில் நிறைய பண்ணியிருக்காரு. அதையும் தாண்டி இவர் கூட போட்டி போகிறது நெக் டு நெக்காக தான் இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து ops ஐயாவை பற்றி கேட்கவே வேண்டாம். இப்போ மைத்ரேயன் அண்ணன் வந்தார்னா மைத்ரேயன் அண்ணனுக்கு திமுகனால ஒரு ஆடட் அட்வான்டேஜ் ஆகும். ஆக்சுவலி ஏதோ ஒரு இடத்துல வந்து வர்ற எல்லாரையும் இப்போ சேர்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இப்படி எல்லாருமே வரிசையாக ஓடி வந்துட்டா அடுத்து என்னதான் நடக்க போகுது? கொங்குல வேற யாரோ ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்காங்களாம். அந்த கொங்குல இருக்கிற மனுஷன் எனக்கு தெரிஞ்சு எடப்பாடியாக மட்டும் இருந்துடக்கூடாது. ஏன்னா ஐயா இல்லை இருக்காது, அதுக்கான வாய்ப்பு இல்லை. பட் இருந்தாலும் அங்கே இருக்கிற ஒரு பெரிய தலை கூடயும் இன்னும் ரெண்டு ஏற்கனவே அமைச்சர்களாக இருந்தவங்க ரெண்டு பேரும், ஏன்னா இப்போல்லாம் யாரையுமே அவங்களால பார்க்க முடியறதில்ல. பெண் தலைவர்கள் வர்றதா இருக்கிறதா ஒரு பேச்சு. ஆனால் என்ன ஒரே ஒரு வருத்தம் அப்படின்னா, ஐயா எடப்பாடியாருக்கு இதெல்லாம் முன்னாடியே தெரியுமா இல்லை இதெல்லாம் எதுவுமே தெரியாத அளவுக்கு ஐயா வந்து இருக்கிறாரா? ஏன் இப்படி தெரியலைன்னா, இவங்களை பற்றி உள்ளுக்குள்ளே நடக்கிறதே என்னன்றது தெரியலைன்னா அவங்க கட்சியில் நடக்கிறது அவங்க சைடில் இருக்கிற விஷயம் அதெல்லாம் எப்படி போட்டு ஆக மொத்தம் அதெல்லாம் வந்து நீங்கள் எதையும் கவனிக்கிறதெல்லாம் கிடையாது. ஜாலியாக இருக்கீங்க, சுட்டு போய் டூரு போன மாதிரி கிளம்பி போயிடுறாரு. ஒருவேளை ஐயா டூரு போனதுனால தான் எல்லாரும் வந்து இந்த பக்கம் கிளம்பி வந்துட்டாங்களா? ஏன்னா வர்றவங்களாம் என்ன சொல்கிறாங்கன்னா அடித்து சொல்கிறாங்க. அவங்க சும்மாலாம் இறங்கி வந்துட மாட்டாங்க சார். என்ன பிரச்சனைனா திமுக ஜெயிக்கின்றதை பற்றியெல்லாம் கவலை இல்லை அவங்களுக்கு. உள்ளுக்குள்ளே அங்கே இருக்கிறதுல எவனுக்குமே மரியாதை இல்லை. பாசகவுக்கு முழுக்க முழுக்க அவங்களுக்கு பணிஞ்சு நடக்கிறதா இருக்குது அதிமுகவில். நாமெல்லாம் நினச்சிட்டு இருக்கேன் ஐயா எடப்பாடி ஒரு பெரிய லீடர், அவர் வந்து எல்லாத்தையும் வந்து கட்டி ஆண்டுருவார் அப்படின்னு நினச்சேன். ஆனால் அவரை கட்டி போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காங்கப்பா அப்படின்ற மாதிரி தான் உள்ளுக்குள்ளே அவருக்கே இந்த மரியாதைனா அப்புறம் நம்ம எல்லாம் வந்து எந்த லெவலில் அவங்க வச்சு யோசிச்சிருப்பாங்க அப்படின்ற ஒரு கிட்டத்தட்ட அந்த இடத்துல இருக்கிறது அவமானமாக இருக்குது. இதுக்கு மேலே எங்களால் அவமானப்பட முடியாது. ஆனால் இவங்கெல்லாம் வந்து ஓடி வந்துட்டாங்க, ஐயாவால் ஓடி வர முடியுமான்றது தெரியல. இப்போது இது இல்லாமல் இன்னும் கொஞ்சம் நிறைய பேர் ஆக்சுவலி எல்லாரும் என்ன எதிர்பார்த்துட்டு இருக்காங்கன்னு ஓப்பனாகவே சொல்லிடுறேனே, ஜெயக்குமார் அண்ணே வருவாரா அப்படின்றது தான் எல்லாருடைய தாட்டாக இருக்குது. ஜெயக்குமார் அண்ணன் வரவே மாட்டார், கவலையே படாதீங்க. எக்காந்தம் முதற்கொண்டு அவர் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. கடைசி வரைக்கும் அடிமையாகவே இருந்தாலும், அதாவது பாசகவுக்கு அடிமையாகவே இருந்தாலும் அவர் அதிமுகவில் தான் இருப்பேன். ஏன்னா அம்மாவுக்கிட்ட அவருக்கு இருக்கிற விசுவாசம் அப்படி. வேற யார் வேணாலும் வரலாம், எப்போ வேணாலும் வரலாம். ஆனால் ஒரே ஒரு ஆசை தான் ஐயா எடப்பாடியார்கிட்ட, ஒன்றும் இல்லை, இனிமேல் யாராச்சும் ஒருத்தர் இந்த மாதிரி போனாங்கன்னா அவங்களுக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு நீக்கம்னு சொல்லி ஒரு அறிக்கையை கொடுக்கணும். இவங்க வந்து சேர்ந்துட்டாங்க, தன்னை இணைத்து கொண்டாடினதுக்கப்புறம் நாங்கள் அவரை வந்து எடுத்து எறிகிறோம் அப்படின்னு அந்த நியூஸ்லாம் வரக்கூடாது. உண்மையிலே ஒரு தலைவராக நீங்கள் உங்கள் வேலையை அங்கேருந்து ஆரம்பிங்கன்ற. உள்ளே இருக்கிறவனையே ஒழுங்காக உங்களால் பாதுகாக்க முடியலைன்னா ஊரில் இருக்கிறவனே எப்படி பாதுகாப்பிய அப்படி கேள்வி கேட்குறாங்க. அடுத்த முறை கண்டிப்பாக அதை செய்வார். இனிமேல் டெய்லி செய்ய வேண்டியது இருக்கும். ஆனால் இப்போ தான் ஐயாவுக்கு ஒரு லைட்டாக இருக்கும். அடுத்து என்ன நல்லா தாண்டா பேசிக்கிட்டு இருந்தாங்க, திடீர்னு என்னன்னு தெரியலடா திரு திரும்பு கிளம்பி போயிட்டாங்க. என்ன ஆச்சு நம்மக்கிட்ட அப்படி என்ன குறைய, நம்ம தான் புரட்சி தமிழர் ஆச்சு, ஏன் நம்மளை விட்டுட்டு ஓடுறாங்கன்னு ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். இருந்தாலும் உங்களுக்குள்ளே கூப்பிட்டு வச்சு கேட்டுங்க, உண்மையாக சொல்லுவாங்களான்னு தெரியாது. பட் இருந்தாலும் ஓரளவு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் டைம் இது வந்து ஒரு ஓப்பன் சேலஞ்சு. ஒருவேளை நீங்கள் அந்த மாதிரி வந்து போகிறதுக்கு முன்னாடியே அந்த நீக்கம், அதாவது நாங்கள் வந்து இவரை வந்து கட்சிக்கு முரண்பாடாக செயல்படுறாரு அப்படின்னு சொல்லி நீங்கள் முன்னாடியே கழட்டி விட்டீங்கன்னா அது உங்களுக்கு மரியாதை. இன்னொரு முறையும் போயிட்டு அதுக்கப்புறமும் நீங்கள் வந்து அது முடிச்சதுக்கப்புறம் சொன்னீங்கன்னா அதுக்கப்புறம் என்ன மரியாதைன்றது நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. நன்றி.